ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 55ஆம் சங்கீதம் 22ஆம் வசனம். கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஆம் பிரியமானவர்களே, ஆதரித்து நடத்துகிற தேவன் நம்முடைய தேவன். எல்லா சூழ்நிலையிலும் அவர் நமக்கு ஆதரவாய் இருப்பார். ஒரு நாளும் தேவ பிள்ளைகளை அவர் தள்ளாட விடுவதில்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன தேவன் அவர். உங்கள் வாழ்க்கையிலே பல கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் கடக்க நேரிட்டாலும் கூட உங்களை ஆதரிக்க தேவன் ஒருவர் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு உங்கள் பாரங்கள் அனைத்தையும் அவர் பாதத்தில் வைத்து விடுங்கள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்ற வசனத்தை நீங்கள் எப்பொழுதும் ஒரு நாளும் மறந்துவிட வேண்டாம். அவர் விசாரிக்கிற தேவன். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் அதை தேவனுடைய பாதத்திலே வைத்துவிட்டு நீங்கள் கடந்து போகும்போது நீங்கள் நடக்க வேண்டிய பாதை இன்னதென்று அவர் உங்களுக்கு காட்டிக் கொடுப்பார். அதோடு கூட உங்கள் பிரச்சனைக்குரிய தீர்வையும் அவரே வெளிப்படுத்துவார். வேதத்தில் யோசபாத் என்கிற யூதாவின் ராஜாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவனுடைய வாழ்க்கையில ஒரு கடினமான பிரச்சனையை அவன் சந்திக்க வேண்டியிருந்தது. ஆம், 3 கூட்டத்தார் அவனுக்கு விரோதமாய் எழும்பி வருகிறார்கள். அவனுக்கு மிகவும் பயம் உண்டாகிறது. தன்னுடைய ஜனங்கள் எல்லோரையும் இணைத்து ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி உபவாசத்தோடு விண்ணப்பம் பண்ணுகிறார். ஆண்டவரே, இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று விண்ணப்பம் பண்ணுகிறார். ஆண்டவர் என்ன பதில் கொடுத்தார் தெரியுமா? இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யோசபாத்தே, யூதாவின் ஜனங்களே, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று சொல்லி அவரே அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். ஒரு பெரிய வெற்றியான நிலைமை அவர்கள் காண்கிறார்கள். அவர்கள் எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்றாக மாறிவிடுகிறது. அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்களாக சமாதானத்தோடு திரும்பி வருகிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் பிரச்சனைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். உங்கள் பாரங்களை அவர் பாதத்தில் வைத்து விடுங்கள். உங்கள் காரியங்களை அவரிடத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். நிச்சயம் அவர் உங்களை ஆதரிப்பார். ஒன்று தெரியுமா? அவர் ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். நீங்களோ அல்லது நானோ ஒரு நாளும் ஒருபோதும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மை ஆதரிக்க ஒருவர் உண்டு, விசாரிக்க ஒருவர் உண்டு, வழி நடத்துகிற தேவன் நமக்கு இருக்கிறார். அதனாலே எதை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் பாரத்தை அவர் பாதத்தில் வைத்து விடுங்கள். உங்களை தள்ளாட விடாதபடிக்கு ஆதரித்து வழி நடத்தி உங்கள் பிரச்சனைகளிலிருந்து போராட்டங்களிலிருந்து அவர் உங்களை விடுவிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆதரித்து வழி நடத்துகிற எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் பாரங்கள், எங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம். நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னதுன்னு எங்களுக்கு தெரியாவிட்டாலும் நீர் எங்களை வழி நடத்துகிற தேவன் என்பதை விசுவாசித்து நம்பிக்கையோடு உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவர் தாமே கரம் பிடித்து எங்கள் யாவரையும் நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆதரித்து நடத்துவார். ஆமென்.